ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் 50க்கும் மேற்பட்ட கடைகளுடன்.
புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தை திருடிய திருடன் அதனை ஓட்டத் தெரியாமல் வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு தள்ளிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. புதுச்சேரி ரெயின்போ நகர் பகுதியைச் சேர்ந்த தீனதயாளன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை காணவில்லை என புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் 40 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் தீனதயாளனின் வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு ஒற்றை காலால் வாகனத்தை தள்ளிச் செல்வது பதிவாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து மற்ற வீதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை பார்த்தபோதும் அதே போல காலால் தள்ளிச் செல்லும் காட்சிகளை பதிவாகியிருந்தது. இதில் அவருக்கு வாகனம் ஓட்ட தெரியாமல் தள்ளிக்கொண்டே திருடிச் செல்வது தெரிய வந்த நிலையில் அவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் 50க்கும் மேற்பட்ட கடைகளுடன்.